வணக்கம் குரோதி வருட பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரிஷபம் சுக்கரனின் ஆசி பெற்ற ரிஷப ராசி அன்பர்களே வரும் குரோதி வருடம் உங்களுக்கு குதூகலமான வருடமாக இருக்கும் ராசிநாதன் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருப்பதால் வெகு நன்மைகள் கிடைக்கும் மேலும் கூடவே இருக்கும் ராகு உங்கள் அடிமனதில் உள்ள ஆசைகளை அமர்கலமாக நிறைவேற்றி வைத்தார் இந்த வருடம் உங்களின் அனைத்து ஆசைகளும் நிறைவேறும் அதற்கு தகுந்த பணம் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வந்து சேரும் ராசி குழந்தைகளுக்கு இளைய சகோதரி பிறக்க வாய்ப்புண்டு சில ரிஷப ராசி அன்பர்களின் சகோதரர்கள் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டு இந்த வருடம் வீட்டுக்கு மிக அதிக முதலீடு செய்து உங்கள் கனவு இல்லத்தை கட்டுவீர்கள் வேறு சிலர் வீட்டை விட்டு அதனை வெளிநாடு அல்லது அரசியல் சார்ந்து செலவழிப்பீர்கள் உங்கள் தாயார் உங்களின் மூத்த உடன்பிறப்புடன் சென்று விடுவார் ஆரம்ப கல்வி மாணவர்கள் உயரிய பள்ளியில் இடம் பிடிப்பீர்கள் மீனவர்கள் அரசின் ஆபத்து உதவிகளை பெற்று நன்மையும் லாபமும் அடைவீர்கள் இந்த வருடம் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும் கால் பாதம் வீங்கிக் கொள்ளக்கூடும் பாதத்தில் நரம்பு பிடித்துக் கொள்ளும் சிலருக்கு காலில் விஷக்கடி ஏற்பட வாய்ப்புள்ளது முன்பு பார்த்த வேலையில் மீண்டும் இணையலாம் சிலர் புத்தி அடிப்படையாக கொண்டு செய்யும் வேலைகள் அல்லது வங்கி வேலை சினிமா எடிட்டிங் வேலை வெளிநாட்டில் ஆசிரியர் பணி அல்லது கம்ப்யூட்டரில் பாடம் நடத்தும் வேலை என இந்த மாதிரியான வேலைகள் உங்களுக்கு வந்து சேரும் குரோதி வருட கிரக நிலைகள் பன்னிரண்டு எல் சூரியன் குரு இரண்டு எல் சந்திரன் ஐந்து இல் கேது பத்து இல் செவ்வாய் சனி பதினொன்று எல் புதன் சுக்கிரன் ராகு எதிரிகளின் பெருக்கம் அதிகரிக்கும் எதிரிகள் மிக பலமாகி உங்கள் கண்களில் விட்டு ஆட்டவர் கடனம் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு நிறைய ரிஷப ராசியினருக்கு இந்த வருடம் காதல் திருமணம் கைகூடும் வேலை பார்க்கும் இடத்தில் தொழில் செய்யும் இடத்தில் இருக்கும் பெண்கள் வரனாக வருவதற்கு வாய்ப்பு உண்டு இப்போது வியாபாரம் ஆரம்பித்தால் உங்களின் தந்தையின் உதவி இருக்கும் மாதிபதி எனும் யோகத்தில் உங்கள் அதிர்ஷ்டம் விளைகிறது இந்த யோகம் வெளிநாட்டு முதலீடுகளை தரும் சட்டத்துக்கு புறம்பான வருமானம் தரும் உங்கள் எண்ணங்களை ஏதோ ஒரு மட்டமான வழியிலாவது ஈடேற்றிவிடும் இந்த வருடம் இவர் பிறந்த இடத்துக்குதான் அதிகமாக பயணம் மேற்கொள்வார் அல்லது பிறந்த ஊரில் ஒரு இடம் விடாமல் சுற்றிக் கொண்டிருப்பார் அது அரசியல் அல்லது அரசு பணி அல்லது தந்தை அல்லது மூத்த சகோதரன் என காரணம் ஏதோ ஒன்று இருக்கும் பிறந்த ஊர் அலைச்சலும் செலவும் அதிகம் இருக்கும் ஒருமுறை ஸ்ரீரங்கம் சென்று ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாளை வழங்கி வரவும் சனி செவ்வாய் சேர்க்கைக்கு வெள்ளிக்கிழமை தாமரை பூ சேமியா பாயசம் இவற்றோடு வெள்ளை துணியில் இருபத்தி நான்கு மிளகு பொட்டலம் கட்டி தாமரை நூல் திரியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபமேற்றவும் குரோதி வருட பொது பலன்கள் ஏப்ரல் மாதம் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை சுக்லபட்ச திதியில் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி சஷ்டி திதி அதிகண்ட யோகம் தைத்துளை கரணத்தில் பிறக்கிறது குரோதி வருடம் எல்லா தமிழ் வருட பிறப்பு சித்திரை மாதம் சூரியன் மேஷத்தில் உச்சமாகி அமர்ந்திருப்பார் இந்த வருடம் கூடவே தர்மத்துக்குரிய குருவும் அவருடன் அமர்ந்துள்ளார் இது மிகப்பெரிய அரிய கோச்சார அமைப்பு வியாழவட்டம் என்னும் அமைப்பில் குரு இவ்வாறு உச்சசூரியனுடன் இரண்டாயிரத்து பன்னிரண்டு இல் அமர்ந்திருந்தார் ஆக இவ்விதம் குரு உச்சசூரிய சேர்க்கை என்பது அரிதான நிகழ்வுதான் இது பன்னிரண்டு ஆண்டுக்கு ஒரு முறையே அமையும் இந்த குரு சூரியன் இணைவு நிறைய சூரிய சம்பந்தமான குறைகளை நீக்கிவிடும் ஏனெனில் சூரியன் கோவிலில் சூரியன் சாயா உஷா தேவி எதிரில் குரு பகவான் அமர்ந்து அவரது அதீத தீட்ச ஏற்றுக்கொள்கிறார் இதனால் பக்தர்கள் சூரிய பகவானின் சாந்தமான பலன்களை மட்டும் முடிகிறது சூரியன் காலபுருஷ வீட்டின் ஐந்தாம் அதிபதி குரு ஒன்பதாம் அதிபதி இந்த இரு பாவகர்களும் சேரும்போது அங்கு வியத்தகு யோக கிரக நிலை உண்டாகிறது இந்த கிரக கோச்சாரப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் தேர்தல் நடைபெற்றால் மிக நல்ல நேர்மையான அரசியல்வாதிகள் வெற்றி பெறுவர் இப்போது ஆட்சி செய்து கொண்டிருக்கும் அரசியல்வாதிகளும் எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளும் சம சமபலத்துடன் இருப்பர் ஆளும் கட்சியைச் சேர்ந்த செவ்வாய் பதினோராம் எனும் லாபத்தின் அதன் அதிபதியுடன் பலன் பெறுகிறார் எதிர்கட்சியை குறிக்கும் புதர் நீசம் ஆகி வக்கிரம் பெற்று ராஜயோகம் பெறுகிறார் அது மட்டுமல்ல அவர் விபரீத ராஜயோகமும் பெறுகிறார் எனவே அரசியல் தேர்தல் களத்தில் ஆளும் கட்சி எதிர்கட்சி இரண்டும் சமமாக இருக்கும் குரோதி வருட குறுபார்வை செல்வ செழிப்பை குறிக்கும் சுக்கிரன் விரயத்தில் உச்சம் பெறுகிறார் எனவே நிறைய வெளிநாட்டு பண வரவும் அதற்கு ஈடான செலவுகளையும் மக்கள் செய்வர் மக்களுக்கு ஆடம்பர செலவு மேல் பெரும் மோகம் ஏற்பட்டு கண்டதையும் வாங்கி பணத்தை விரயம் செய்வர் கம்ப்யூட்டர் கைபேசி சவுண்ட் சிஸ்டம் கடிகாரம் என அடிக்கடி புதிதாக வாங்குவர் இளைஞர்கள் வேலையும் மாதத்திற்கு ஒன்று என மாற்றுவர் புதிய வேலைகள் கிடைத்துக்கொண்டே இருக்கும் இதுபோல் கடன் வாங்கவும் அஞ்ச மாட்டார்கள் ஏனெனில் கடனை திருப்பிக் கட்டும் தகுதியும் இருக்கும் திருட்டு பயம் அதிகரிக்கும் இந்த வருடம் வேலைக்கு பிற இடங்களுக்கு செல்லும் பெண்கள் தனியாக வாழ நேரிடும் இந்த வருட திருமண நிகழ்வுகளை தங்கள் செல்வாக்கை காட்டும் காட்சி பொருளாக ஆக்குவர் வீண் ஆடம்பரமாக கல்யாணம் நடக்கும் கடன் வாங்கியாவது நிறைய செலவழிப்பர் நிறைய வியத்தகு வினோத கல்யாண நிகழ்ச்சிகள் நடக்கும் குரோதி வருட சனி பார்வை இந்த வருடம் எட்டாம் அதிபதி செவ்வாய் பதினோராம் என்னும் அரசியல் வீட்டில் உள்ளார் எனவே ஒரு பழைய அரசியல்வாதிக்கு அடிபடும் வாய்ப்பு உண்டு தொழில்கள் நல்ல லாபத்துடனும் சிறு இடர்பாடுகளுடனும் நடக்கும் கால புருஷனின் விரைய வீட்டில் உச்ச சுக்கிரன் நீச பங்க புதன் ராகு இருப்பதால் இந்த வருடம் அவசரம் அவசரமாக பிடிவாதமாக சேர்ந்தவர்களை திருமணம் செய்வர் அதே வேகத்தில் அவதி அவதியாக விவாகரத்தம் செய்துவிடுவர் எனவே காதலிப்பவர்கள் இந்த வருடத்தை விட்டுவிடுங்கள் அடுத்த வருடமும் அதே காதல் அன்பும் நீடித்திருந்தால் திருமணம் என்ற கட்டுக்குள் வாருங்கள் குரோதி வருட கிரகங்களின் பலன்கள் சூரியன் சூரியன் உச்சமாகி குரு பகவான் உடன் உள்ளதால் ஆரோக்கியம் மேம்படும் அறிவு கூர்மையாகும் குழந்தை பேரு சிறக்கும் நிர்வாகத்திறன் மேம்படும் பித்தளை பொருட்களின் பயன்பாடு அதிலும் பூஜைக்கு அதிகரிக்கும் நிறைய வரி வசூலாகும் எனில் மக்கள் செழுமையாக இருப்பதாக அர்த்தம் வாரிசினால் கௌரவம் கிடைக்கும் இவரின் உச்சநிலை நன்மை தருகிறது சந்திரன் சந்திரன் கேமத்துருவ யோகம் பெறுகிறார் இதனால் வயதான பெண்களுக்கு பீடை உண்டாகும் எனினும் சந்திரனுக்கு கேந்திரத்தில் கிரகம் உள்ளதால் இந்த தோஷம் நீங்குகிறது இதன் மூலம் இந்த வருடம் வயதான பெண்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும் முக்கியமாக வேலை செய்யும் ஆட்களை கவனமாக தேர்ந்தெடுங்கள் கிருஷ்ணரை வழங்குவது பரிகாரமாகும் செவ்வாய் இவர் எட்டாம் அதிபதியாகி பதினொன்று இல் அமர்ந்துள்ளதால் ஒரு நன்மை அரசியலில் உள்ளவர்கள் குறுக்கு வழியில் பதவியை பிடிப்பர் மற்றொன்று வயதில் மூத்த அரசியல்வாதி அடிபடுவர் இவர் சனியோடு இருப்பதால் பைரவ வழிபாடு பரிகாரமாகும் குரோதி வருட செவ்வாய் பார்வை புதன் புத்திசாலி மற்றும் வேலைக்குரிய இந்த கிரகம் நீசபங்கம் பெற்றுள்ளார் இதனால் இளைஞர்கள் ஒரு வேளையில் இருக்க மாட்டார்கள் மாற்றிக் இருப்பர் நீங்கள் கூலி வேலை செய்தாலும் கம்ப்யூட்டரில் பெரிய பதவி வகித்தாலும் ஒரு இடமாக இருக்க மாட்டார்கள் அலைப்பாய்வீர்கள் இதற்கு திருவனந்தபுரம் பத்மநாத சுவாமி வழங்குங்கள் குரு இவர் உச்ச சூரியனுடன் அமர்ந்துள்ளார் மற்றும் சனியின் பார்வை பெறுகிறார் ஆனால் இந்த வருடம் சனியின் பார்வையால் சூரியன் குறு ரொம்ப அவஸ்தைக்கு ஆளாக மாட்டார்கள் உச்ச சூரியன் மிக பலமாக வலுவாக இருப்பதால் சனி சற்று அடங்கி வாசிப்பார் எனவே குருவும் தன் பலம் இழக்காமல் இருப்பதால் தான தர்மம் பொருளாதார மேன்மை நிறைய கோவில் நிர்மாணம் கௌரவ பதவிகள் உண்டாதல் கல்வி மேன்மை இவற்றை மக்கள் அனுபவிப்பார் சுக்கிரன் சுக்கிரன் உச்சமாகி ராகுவுடன் உள்ளார் கலை உலகம் சிறக்கும் மக்கள் ஏனோ ஜாலியாக இருப்பார் மது விற்பனை அமோகமாக இருக்கும் அடுக்குமாடி விற்பனை அதிவேக வாகன விற்பனை செழிக்கும் சுக்கிர உச்சமாகி ராகுவுடன் சேர்ந்திருப்பதால் ஒழுக்கம் என்பது கேள்விக்குறியாகிவிடும் இந்த ஒழுக்கக்கேடு நிறைய விவாகரத்தை கொண்டு வரும் திருமணம் என்பது ஒருவருக்கு லிமிட்டாக நடக்க வேண்டும் நாளுக்கு ஒரு திருமணம் நடந்தால் நன்றாகவாயிருக்கும் ஸ்ரீரங்கம் ரங்க நாச்சியாரை வணங்கி கருடனுக்கு விளக்கேற்றினால் வீடு அடக்க ஒடுக்கமாக அமையும் சனி சனியின் இருப்பை இருவிதமாக கொள்ளலாம் ஒன்று அவர் கர்ம லாபாதிபதியாகி ஆற்றி இன்னொன்று பாதகாதிபதியாகி வலுவாக உள்ளார் ஒரு வழியில் நன்மையும் மறுவழியில் சற்று மைனஸ் உண்டு கூடவே இருக்கும் செவ்வாய் கெடுபலங்கள் செய்ய தூண்டுவார் தொழில் சம்பந்த தொல்லை இருக்கும் அனைவரும் ஏதோ ஒரு மறைமுக எதிரியால் தொல்லைக்கு ஆளாவார்கள் இந்த சனி செவ்வாய் இணைவு நிறைய காதல் உருவாக்கும் அந்த காதலில் உண்மை தன்மை குறையும் அனைவருமே இந்த ஆண்டு சனிக்கிழமைகளில் பைரவருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள் திருட்டு அதிகரிக்கும் ராகு பகவான் காலப்புருஷனின் பன்னிரண்டாம் இடத்தில் உச்சசுக்கிரன் நீசபங்க புதனுடன் உள்ளார் இதனால் நிறைய முறையற்ற கள்ள உறவுகள் அதிகரிக்கும் கள்ளக்கடத்தல் கடல் வழியாக நடக்கும் இந்த வருடம் வெள்ளியின் நகை கடத்தல் அதிகரிக்கும் கற்பழிப்புகள் நிறைய நடக்கும் சட்ட புறம்பான ரகசிய நடவடிக்கைகள் அதிகமாகும் மது உபயோகம் மிக அதிகமாகும் ராகு சுக்கர இணைவு நல்லதல்ல பெண்களை வஞ்சகமாக ஏமாற்றி சீரழிக்கும் எனவே உங்கள் வீட்டு இளம் பெண்களை மிக பத்திரமாக காப்பாற்ற வேண்டும் துர்க்கையை வணங்கவும் கேது புருஷனின் ஆறாம் வீட்டில் உள்ளார் நோய் பரவலை கட்டுப்படுத்துவார் வேர் சம்பந்தமான மூலிகை பயன்பாட்டினை பரவலாக்குவார் மக்களை உழைக்க விடாமல் சற்று சோம்பேறி ஆக்குவார் ஆனால் உழைக்காமல் பணம் குறுக்கு வழியில் சம்பாதிப்பது எப்படி என நிறைய ஐடியா கொடுப்பார் கடன்களை ரொம்ப மாட்டார் உங்கள் ஊரில் உள்ள பிரசித்தமான விநாயகரை வணங்குங்கள்